அன்புள்ள Kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிற பார்க்கலாம். குரோதி வருடம் முடிஞ்சு விசுவாவசு தொடங்குதுங்க. இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு நம்ம நாட்டுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் உலக அளவில் எந்த மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பஞ்சாங்கம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த விசுவாவசு ஆண்டு அப்படிங்கிறது இப்போது ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி 60 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சுது. 1965 மிட்டில் ஒரு வெண்பா எழுதி வச்சுக்கிறாங்க. இந்த விசுவாவசுக்கு என்ன எழுதி வச்சுக்கிறாங்கன்னா, விசுவாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசு ஆடு மாடு பலிக்கும், சிசுநாசம், மற்றையோரே வாழ்வோர்கள், மாதவங்கண் மீறுமே உற்று உலகினால் மழையுண்டு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வருடம் இந்த வெண்பாவின் பிரகாரம் மழை அதிகமாக இந்த வருடம் இருக்கும், மழை பொழிவு நல்லாவே இருக்கும். ஆனால் நமக்கு மழைப்பொழிவு நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம வாழ்கிற கட்டமைப்பு நெருக்கமான நகரப்பகுதிகளில் வாழ்கிறோம். அதனால் நமக்கு சென்னை மாதிரியான பகுதிகளுக்கு தாக்கங்கள் இந்த வருடம் நிச்சயமாக பிரச்சனைகள் கண்டிப்பாக வெள்ளம், கடல் நீர் பிரச்சனைகள், அதே மாதிரி அதீதமான ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி சென்னை பாதிக்கப்படுறது, கடல் நீர் உள்புகிறது, அதனால் சிரமங்கள் ஆகிறது, இதெல்லாம் நிச்சயமாக இந்த வருடம் இருக்குது. ஏன்னா வெண்பாவும் அதைத்தான் சொல்லுது, அதிகமான மழைப்பொழிவு உள்ள ஒரு காலகட்டம். சரிங்களா? விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குமா? இருக்கும். ஒரு இடத்துல விவசாயத்துக்கு, ஆனால் மழையே இல்லாத வறட்சியாக நிச்சயமாக இந்த ஆண்டு இருக்காது. மழைப்பொழிவு நல்லா கொடுக்குற ஆண்டாகத்தான் இருக்குங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மழையாலும் அழிவுகள் அப்படிங்கிறது இருக்குதான்னா ஆமாம். குறிப்பாக எப்பவுமே கன்னியாகுமரி மாவட்டம், கடலூர் மாவட்டம், சென்னை, விசாகப்பட்டினம் இந்த மாதிரி இடங்கள் கண்டிப்பாக இந்த வருடம் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் மழைப்பொழிவால், அதீதமான புயல், கனமழையால் பாதிப்புகள் இருக்குது. அடுத்தது இந்த பசு ஆடு மாடு பலிக்கும் அப்படின்னா, அதாவது அந்த காலத்தில் எழுதுனது இதெல்லாம் வாகனங்களாக எழுதுனாங்க, இதெல்லாம் வீட்டுக்கு விவசாயங்களாக எழுதுனாங்க. அப்போது இது இந்த காலத்தில் நம்ம இது வந்து நாம் எடுத்துக்கணுமான்னு கேட்டிங்கன்னா எடுத்துக்கணும், இல்லைன்னு மறுக்கலை. நம்ம வந்து வாகனங்கள் அப்படிங்கிறது நாம் வேறு மாதிரி கொண்டு வந்துட்டோம். பசு ஆடு மாடு பலிக்கும் அப்படின்னா ஆடு மாடு கன்று அதோட தான் வாழ்க்கை நடத்துகிறவங்களுக்கு நன்றாகவே இருக்கும்னு அர்த்தம். மழைப்பொழிவு அதிகமாக பொழிந்து மழைநீர் தேவையின்றி கடலில் கலந்து நாசமாகும், அதையும் எழுதி வச்சுக்கிறாங்க. அப்போ இந்த வெண்பா குறிப்பாக விவசாயம், மழை சம்பந்தப்பட்டவங்களும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு ஏற்ற வகையில் இருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விசுவாவசு வருடம் வந்து திருக்கணித அடிப்படையில் தான் நாம் பேசுகிறோம்.
குருவினுடைய பெயர்ச்சி நடக்க போகுது மே மாதம். அதுக்கப்புறம் ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுது மே மாதம். சரிங்களா? ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஏப்ரல் 26ஆம் தேதி. அப்போ விசுவாவசு வருடம் இந்த ரெண்டு பயிற்சிகளும் இருக்குது. அப்போது இது குரு ராகு பயிற்சிகள் நடக்கும்போது இந்த குருவுக்கு திரிகோணத்தில் ராகு வந்துடுவார். அப்போ மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பத்துக்கு வந்துடுவார், ரிஷபத்தில் இருக்கிற குரு மிதுனத்துக்கு போவார். எப்பவுமே குருவுக்கு திரிகோணத்தில் ராகு இருக்கும்போது எப்பவுமே கல்விக்கூடங்கள், கோயில், பலிகள் அதிகமாக நடக்கும். கும்பகோணம் தீ விபத்து நடக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா குருவுக்கு திரிகோணத்தில் ராகு சம்பந்தப்படும் பொழுது நடக்குது. கூட்டு பலிகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த குரு ராகு வரும்போது நடக்கும். WTC world trade centre, புரியுதுங்களா? இங்கே வந்து பலியானது இந்த குரு ராகுவினுடைய கணக்கில் தான். அப்போது இதெல்லாம் வந்து எப்பவுமே உலக அளவிலும் நம்ம அளவிலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது விசுவாவசு வருடம். இந்த குருவுக்கு திரிகோணத்தில் ராகு இருப்பதும், புதன் வீட்டுக்கு குரு போகிறதும், காலப்புருஷனுக்கு மேஷமான காலப்புருஷனுக்கு இந்த சனி 12ஆம் வீட்டுக்கு விரயத்துக்கு போகிறது, இதெல்லாம் ஒரு அதாவது மனிதர்கள் வாழ்வதற்கு நோய் சூழ்நிலைகள்லாம் எனக்கு பிரச்சனையாக நான் எடுத்துக்கல. பொருளாதாரம் சார்ந்த சூழ்நிலைகள், அதிகமான வரி, விலைவாசி உயர்வு, பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பலவீனம், இது எல்லாத்தின் காரணமாக அதிகமான பிரச்சனைகளை, செலவுகளை ஒவ்வொரு மக்களும் எதிர்கொள்வார்கள். இங்கே மிக எப்படி அந்த பொருளாதாரம் வந்து எப்படி வந்து WTC விழுந்ததுக்கு அப்புறமா நிறைய பிரச்சனைங்க வந்ததோ, இம்பேக்ட் ஆச்சோ, அதே மாதிரி இங்கேயும் ஒரு கிராஷ் அப்படின்னா ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பெரிய கிராஷ் ஆகிறது, இந்த பிளாக் மண்டேன்னு சொல்லுவாங்க, பிளாக் வெனஸ்டேன்னு சொல்கிற மாதிரி ஒரு சடனாக ஒரு அதாவது வந்து பங்குச்சந்தையில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியாகி அந்த நாளே நிறுத்தி வைக்கிற மாதிரியும் அதனுடைய தாக்கம் வந்து இந்திய அளவிலும் எதிரொலிக்கிறது. இந்த மாதிரி காலங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நம்மளுடைய நாட்டுக்கு பெரிய அளவுக்கு போர் பாதிப்புகள் அந்த மாதிரி இருக்குன்னா சின்ன சின்ன அச்சுறுத்தல்கள் வரலாம் அப்படிங்கிறதான் இருக்குமே ஒழிய பெரிய பாதிப்புகள் எதுவும் போர் ரீதியாக இல்லை, தைரியமாக இருக்கலாம். இங்கே பொருளாதார ரீதியாகத்தான் அதிகமான பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும். அழிவுகளை பொறுத்த வரைக்கும் வெள்ள அழிவுகள் அப்படிங்கிறத தாண்டி அது நில அதிர்வுகள் விஷயங்களுக்குள்ளேயும் வந்து எடுத்திருக்கிறோம். அப்படி எடுக்கும்போது குறிப்பாக வந்து உலகளவில் எடுக்கும்போது தென் அமெரிக்கா, அலாஸ்கா, சியாட்டில் இந்த இடங்களுக்கு நில அதிர்வுகள் அதிகம், பூகம்ப அபாயங்கள் அதிகம். அதே மாதிரி துருக்கியிலையும் திரும்பவும் பிரச்சனைகள், அதாவது நில அதிர்வு, பூகம்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இது உலக அளவில். அதே மாதிரி நம்ம நாட்டுக்குள்ளே எடுக்கும்போது இந்த பகுதிகளை பஞ்சாங்கம் சொல்லுது. கேரளா, பத்தனம்திட்டா, கொச்சின் நில அதிர்வுகளை உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆந்திர மாநிலம் விஜயவாடா, ஹைதராபாத்தில் கூட ஒரு நில அதிர்வு உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
இந்திய அளவில் பொறுத்த வரைக்கும் நொய்டா, அதே மாதிரி டெல்லி, இந்த இடங்களையும் நில அதிர்வு உணரக்கூடிய வாய்ப்புகள். நம்ம எடுக்கும் பொழுது நான் திரும்பவும் சொல்கிறேன், கோவை, திண்டுக்கல், தாராபுரம் இந்த பகுதிகள், நீலகிரி மாவட்டம், இந்த இடங்களில் ஒரு நில அதிர்வை உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதை பொறுத்திருந்து கவனிக்கணும். இது போக இந்த குரு ராகு திரிகோணத்துக்குள்ளே வரும் பொழுது குறிப்பாக மதுரை, தேனி, கம்பம் இந்த மதுரை மாவட்ட பகுதிகள், அது போக திருநெல்வேலி மாவட்ட பகுதிகளில் ஒரு கல்விக்கூடத்தில் பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று நடந்து, அது பாலியல் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்விக்கூடங்களில் அசம்பாவிதங்கள் ஏதாவது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் மிகுந்த கவனமாக நாம் இருக்கணும். இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி நியூஸஸை நாம் பார்ப்போம். இந்த பகுதிகள் இந்த இடத்த சுட்டி காட்டுறது உலகியல் ஜோதிடத்தின் அடிப்படையில். வர்ற ஆவணியில் இருந்து, அதாவது ஆகஸ்ட் மிட்டிலிருந்து ஜனவரி மிட்டு இந்த டைமுக்குள்ளே பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். இந்த பள்ளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குருவினுடைய ஆளுமை, அதே மாதிரி கோவிலும் குருவினுடைய ஆளுமை. அப்போது கோவிலுக்குள்ளேயும் அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்னால் கூட்ட நெரிசல் கவனிக்கணும். நீர் ராசிக்குள்ளே சனி இருக்கார். நீர் பரப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு செல்லும் போது மிக மிக கவனமாக இருக்கணும். இந்த இடங்கள்ல அதுக்காக அங்கே வந்து வெள்ளம் வந்து வர்றதில்லை, கூட்ட நெரிசல் ஏற்படக்கூடிய ஒரு காரணத்தால் அங்கே பலிகள், அது நார்த் இந்தியாவிலையும் எடுத்துக்கலாம், நம்ம நாட்டிலையும் எடுத்துக்கலாம், நம்ம தமிழ்நாட்டிலையும் எடுத்துக்கலாம். அப்போது கூட்ட நெரிசலால் பலிகள் ஏற்படுறது திருப்பதி, திருச்செந்தூர் மாதிரி. திரும்பவும் திருச்செந்தூர் ஏன்னா கடலோர மாவட்டம், இந்த இடங்களில் கன்னியாகுமரி சம்மந்தப்பட்ட இடங்களாக எடுத்துக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறோம், ராமேஸ்வரமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எந்த கோயில் இருந்தாலும் நீர்நிலைக்கு பக்கத்தில், சமுத்திரம், நதி, ஆறு, கடல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் தேவையில்லாத அசம்பாவிதங்கள், அது கேரளாவானாலும் வரும், ஆந்திராவானாலும் வரும், நார்த் இந்தியாவிலையும் வரும். ஆனால் நீர் சம்பந்தப்பட்ட ஒரு குறியீடு இருக்கக்கூடிய கோயில்களில் அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அங்கே பலிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிக மிக கவனமாக நாம் பிரயாணங்கள் செய்து கரெக்டாக போயிட்டு வரணும். அதிகமான கூட்ட நெரிசல் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தயவுசெய்து போகாதீங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த மீன ராசியில் சனி இருக்கக்கூடிய காலகட்டம், இந்த பிரச்சனைகளுக்குள்ளே நம்ம போய், அது குறிப்பாக அந்த நீர் பகுதிகள் இருக்கக்கூடிய கோயில்களில் கூட்ட நெரிசலில் போய் நாம் சிக்கக்கூடாது. மிகுந்த கவனமாகவே நாம் இருந்துட்டு வரணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இது போக இந்த குரு திரு ராகு இருக்கும்போது ஆசிரியர்கள், மாணவர்கள், இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, இது பெரிய அளவுக்கு போகிறது. அதாவது ஆசிரியர்கள் அதாவது வந்து பாடம் எடுக்கிறதுக்கு பிரச்சனை பண்ணுறது, இல்லை ஸ்ட்ரைக் மாதிரி வர்றது, அப்படி கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி மாணவர்கள் வந்து அவங்க சைடில் அவங்க ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றது, இப்படி ஆசிரியர் மாணவர்கள் போராட்டம், கல்லூரி மாணவர்கள் கல்லூரி அவங்களுடைய போராட்டங்கள் அதிகமாக நடக்கும். கவனித்து பாருங்கள் இந்த வருஷம். அதாவது கல்விக்கூடங்களில் அதிகமான போராட்டங்கள், ஏதோ ஒரு பிரச்சனைக்காக, அது வந்து பாலியல் ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை அங்கே வசதி வாய்ப்பு பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு தேர்வுக்காக இருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி மாணவர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஆசிரியர் மாணவர், கல்லூரி நிர்வாகம் மாணவன், இதெல்லாம் ஏஸ் யூசுவல் நடக்கிறது தான். ஆனால் இந்த காலகட்டம் மிக அதிகமாக நடக்கிறத கவனிக்கலாம். அப்போது இந்த குருவுக்கு திரிகோணத்தில் ராகு இருக்கும்போது கல்வி கூடங்களில் வரக்கூடிய வம்பு வழக்கு பிரச்சனைகள் பலிகள், அதே மாதிரி கோவிலில் வரக்கூடிய வம்பு வழக்கு வில்லங்கங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மிக மிக கவனமாக இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்குங்க. பஞ்சாங்கத்தில் அடுத்து இன்னொன்று சொல்கிறாங்கன்னு, அதாவது இந்த காலகட்டம் புதிய வைரஸ் ஒன்று வரும். கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறமாகவே இதை ஒரு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து புதிய வைரஸ் அப்படிங்கிறது இனி வருடா வருடம் கொரோனாக்கு அப்புறமா உருவாக்கிட்டு தான் இருக்கும். இது வந்து அதுக்கு ஒரு மருந்து மாத்திரை கண்டுபிடிக்கிறதுன்னு போகும். திடீர்னு ஒரு மாதம் அப்படி ஆகுமா இப்படி ஆகுமான்னு வரும். அப்படி ஒரு நிலை வருது அப்படின்னா என்னோட கணக்கில் நான் எப்போ எடுக்கிறேன் அப்படின்னா, அதாவது வர்ற செப்டம்பர் மிட்டிலிருந்து அடுத்த ஜனவரி மிட்டுக்குள்ளே திடீர்னு ஏதாவது ஒரு வைரஸை தூக்கிட்டு வருவாங்க. அது வந்து வௌவாலில் வந்தது, இல்லை வந்து வேறு ஏதாவதுல வந்தது அப்படின்னு வருவாங்க. காய்ச்சல் அந்த மாதிரி வரும், உடனே அலர்ட்டாக இருப்பாங்க. அப்புறம் திரும்பவும் அது ஆஸ் யூஷுவல் அப்படியே நீர்த்து போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இதை தாண்டி பெரிய அளவுக்கு பாதிப்புகள் தமிழ்நாட்டுக்கு இல்லை, இந்திய அளவிலும் இல்லை. பொருளாதார விஷயங்கள், அதே மாதிரி கூட்ட நெரிசல் உள்ள இடங்கள், இதில் மட்டும் கவனமாக இருக்கணும். மழை அதிகமாக பெய்யக்கூடிய காலகட்டம் நமக்கு எப்போவுமே இந்த வருஷம் கடைசி, அதாவது வந்து டிசம்பரில் தான், நவம்பர் டிசம்பரில் தான் பெய்யுது. இந்த காலகட்டத்தில் மட்டும் நாம் எச்சரிக்கையாக கடந்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டம் மக்களே, இந்த காலகட்டம் மிக மிக கவனமாக இருந்துக்குங்க. திரும்பவும் பிரச்சனைகளை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமே. ஏன்னா இந்த விசுவாவசு ஆண்டினுடைய வெண்பாவே மழையை பற்றி தான் இருக்குது. மழை அதிகமாக பெய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்குது. இது வறட்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இல்லை. அதனால் வந்து இப்போவே எடுத்துக்கிட்டிங்கனாலுமே, கோடை காலத்தை எடுத்துக்கிட்டாலும் மழை அங்கங்கே நல்லா பெஞ்சிக்கிட்டு நல்லா தான் இருக்குது. அப்போது அதனுடைய சிக்னல் நமக்கே தெரிஞ்சிடும், புரியுதுங்களா? அப்போது இந்த வருடம் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும், கனமழையும் அதிகமாக இருக்கிற காலகட்டத்தினால மழையில் எச்சரிக்கை, வெள்ளத்தில் எச்சரிக்கை மிக மிக அவசியம். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாயம்.